மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
புள்ளையும் மாப்பிள்ளையும் போனாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறா புள்ள. எதுவும் பெரிய பிரச்சனையாகி கை கலப்பு எதுவும் ஆகிப்போச்சா என்னன்னு ஒன்றும் புரியலையே. அவங்களே இவங்களை ஒதுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒதுக்குனவங்களுக்கும் போயிட்டு நல்லது செய்யணும்ட்டு ஓடுறாங்க. என்னத்தை தான் பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் திருத்துறதுனே தெரியலையே. கடவுள் புண்ணியத்தில் இதுங்க ரெண்டும் நல்லா இருந்தால் அதுவே போதும். இதுங்களை பற்றி யாரும் யோசிக்கிறதில்ல. ஆனால் இதுங்க ரெண்டும் தான் எல்லாத்த பற்றியும் யோசிச்சுக்கிட்டு இது எல்லாத்துலேயும் போயிட்டு மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்ன ஆகிக்கிட்டு கிடக்குதுங்க. இன்ன வரைக்கும் காணமே. ஐயோ பதட்டமாக இருக்குது எனக்கு வேற. மாப்பிள்ளை கம்முன்னு இருந்தாலும் இந்த பத்திரக்காளி கம்முனே இருக்கிறது இல்ல. அங்கே என்னமோ இவளை அப்படியே மருமவன்னு தாங்குற மாதிரி தான் இவ அப்படியே நாத்தனார் கொண்டு அவுத்து பிடிச்சிக்கிட்டு ஓடுறா. இன்னும் கொஞ்சம் நல்ல மாமனார் மாமியார் நாத்தனார் நங்கா எல்லாம் கிடைச்சிருந்தாங்க அவ்வளோதான், என் பிள்ளைய கையிலேயே பிடிக்க முடியாது. ஷோ என்னாச்சோ?
அம்மாயி, மாமா மாங்காவை வெட்டி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
அப்பாயி. சரி, எல்லாரும் வந்துடட்டும், எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம்.
ஐயோ மாமா, மாங்காய் பார்க்கும்போது நாக்கெல்லாம் ஊறுது எனக்கு.
சரி சரி, எல்லாம் உனக்குதான்.
என்னப்பா வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
அம்மாயி பாருங்க எவ்வளவு மாங்காய் பறிச்சுட்டு வந்திருக்கோம்னு. அங்க பசங்க எல்லாம் அவ்வளோ மாங்காய் பறிக்கிறாங்க. எங்க ரெண்டு பேத்தையும் விடவே இல்லை தெரியுமா? அப்புறம் மாமா தான் மரத்துல ஏறி ஒரு கொலையை அப்படியே பொறிச்சு கொடுத்தாரு. அப்படியே ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்துட்டோம். இதை வெட்டி உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுங்க அம்மாயி.
ஆ சரி சரி, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அப்பாயி, அப்புறம் இந்த பச்சை மாங்கால பச்சடி செஞ்சா சூப்பரா இருக்கும்ல, அதுவே எனக்கு செஞ்சு தரீங்களா?
ஆ எல்லாம் செய்யலாம்பா.
அப்பாயி, அம்மாவும் அப்பாவும் எங்க?
அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கத்தில் ஒரு வேலையாக போயிருக்காங்கம்மா, வந்துடுவாங்க.
வேலையா போயிருக்காங்களா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக போய் உட்காருங்கம்மா. தம்பி சந்தோஷ், அந்த மாங்காவை வெட்டி உப்பு மிளகாத்தூள் போட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நான் இந்த கொஞ்ச நேரம் வந்துடுறேன்.
என்ன அம்மாயி, ஏன் இப்படி பேசுறீங்க?
அப்பாயி என்னாச்சு, எதுவும் பிரச்சனைங்களா?
இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, போய் அதை வெட்டி சாப்பிடுங்க போங்க.
ஆ சரிங்க அப்பாயி. மகா நீ வா, நம்ம ரெண்டு பேரும் வெட்டி சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேற இங்கே இருக்க முடியல. அங்கே மாப்பிள்ளையும் பிள்ளையும் தான் அவங்கெல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இல்லை இவங்க அங்கே அடித்து எதுவும் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஐயோ என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம ஒரு எட்டு போகலான்னு பார்த்தா இந்த பிள்ளைங்களையும் விட்டுட்டு போக முடியாது. ஐயோ கொஞ்ச நேரம் பார்ப்போம், வரலையா நம்மளே ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம். ஐயோப்பா.
என்னடி உன் அண்ணனைய நீ காணோம்? நல்லா இழுத்து பூட்டிட்டு தூங்குறாங்க ரெண்டு பேரும். என்னடி சாப்பிட்டாங்களா இல்லையா? ஆமா, சாப்பிடாம இருப்பாங்க. அவங்க தான் சம்பாதிக்கிறவங்க. நம்மள மாதிரியா கடையில போய் பிரியாணி லெக் பீஸ் அது இதுன்னு நல்லா வாங்கி வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்து கட்டுனாங்க ரெண்டு பேரும். இப்ப நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. கலிகாலண்டி, வீட்டுக்கு வந்த மருமவ இழுத்து பூட்டிக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறான். அதுவும் பகல்ல. என்ன பொழப்பு போ. இப்படியே போனுச்சுன்னு வச்சுக்க, உன் அண்ணன் அவ்வளவுதான், அதோ கதியா போயிருவான் போல இருக்கு. அது வேணா உண்மைதாம்மா. முதல்லையாவது அண்ணன் இங்கிட்டும் அங்கிட்டுமா உக்காந்துருக்கோம். இப்போ பொண்டாட்டி வந்ததுல இருந்து அந்த கதவு திறந்து வெளியே வர்றது இல்ல, பூட்டினபடியே தான் இருக்குது. எல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதா போ.
அம்மா
வந்துட்டீங்களா ஒரு வழியா? எப்ப போனா போனபடியே உட்காந்துக்கிறது, வீடு வாசல மறந்துட்டு. அவன் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு திரியறான், நீங்க பாட்டுக்கு போய் உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு உட்காந்துருக்கீங்க. வீட்டு வேலையெல்லாம் எவன் செய்யறது? வீட்டுக்கு வந்த மருமவ இப்படி எனக்கு என்ன வந்துச்சுன்னு வெளியே சுத்திக்கிட்டு திரிஞ்சானே குடும்பம் அப்படியே கீழே கீழே தான் இருக்கும்.
அது இருக்கட்டும், உமா இதுக்கு இங்க இருக்கா?
அவ பெத்தவங்க வீட்டுல அவ இருக்கா, உனக்கு என்னப்பா பிரச்சனை?
புருஷன் வீட்டுக்கு போகாம ஏன் இன்னமும் இவ இங்க இருக்கான்னு கேட்டேன்.
ஏண்டா அவ புருஷன் வீட்டுல இருப்பா, இல்லைன்னா இங்க இருப்பா, அதை உன்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கணுமா?
ஏமா என்ன ஆத்திரத்தை கிண்டாத, எதுக்கு உமா இங்க இருக்கா அத சொல்லு ஃபர்ஸ்ட்.
டேய் இப்ப என்னடா ஆச்சு? வந்தது வராததுமா ஆடிக்கிட்டு இருக்கானே. தோட்டத்துல போட்டது போட்டபடியே கிடக்கு, அங்க போய் வேலை வெட்டிய பாப்பானா? அதுவும் இல்லாம வீட்டுல துணிமணி கிடக்கு, அது இதுன்னு கிடக்குது. உன் பொண்டாட்டி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பால, அதை விட்டுவிட்டு இவ எதுக்கு இருக்கா இவ எதுக்கு இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏமா என் ஆத்திரத்தை கிண்டாத, முதல்ல உமாவுக்கு என்ன ஆச்சு அத முதல்ல சொல்லு.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உன் பொண்டாட்டி தனியா கூட்டிட்டு போயிட்டு உன் தங்கச்சி இப்படி முதல்ல துரத்தி விடு அப்படின்னு சொன்னாங்களோ?
இங்க பாரு உமா, சும்மா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காத. உனக்கும் ரவிக்கும் முதல்ல என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு அத சொல்லு.
அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல, அதுவும் உன்கிட்ட சொல்லணும்ன்ற எந்த அவசியமும் கிடையாது.
அன்னைக்கு கேட்டப்பையும் இதே மாதிரி தான் அதே இதுன்னு சொல்லி வாயடிச்சு என்னை வீட்டை விட்டு அங்க இங்கன்னு போக வச்சுட்டீங்க. இப்ப மறுபடியும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னம்மா முதல்ல உமாவோட வாழ்க்கைக்கு என்ன ஆச்சு?
ஏண்டா இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை?
உமா, உனக்கும் ரவிக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சாமா? உண்மையா?
ஆமா டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்ப அதுக்கு என்ன?
என்ன டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு இவ்வளவு சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்க?
புடிச்சா வாழ்வா, புடிக்காட்டி வருவா, உனக்கு என்னடா பிரச்சனை இப்ப?
ஏமா நான் உன்கிட்ட பேசல, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு சொல்லிட்டேன். ஏன் உமா, வாழ்க்கைன்னா உனக்கு சாதாரணமா போச்சா? எவ்வளவு ஆடம்பரமா உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு எவ்வளவு தேவையோ அதெல்லாம் செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சு அவ்வளவு சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சா இப்படி சண்டை போட்டு விவாகரத்து பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருக்கே, இதுக்குதான் இவ்வளவும் பண்ணுனியா? ஒரு சின்ன விஷயத்த கூட உன்னால பொறுத்துக்கிட்டு பொறுமையா இருக்க முடியாதா?
நான் எதுக்கு பொறுமையா இருக்கணும்? எனக்கு என்ன தலையெழுத்தா?
ஏ உமா, வாழ்க்கைன்னா உனக்கு இவ்வளவு சாதாரணமா போச்சா?
இங்க பாரு, என்னமோ நீ எனக்கு சீசனத்தை போட்டு என்னை கட்டி வச்ச மாதிரிலாம் பேசாத. கட்டி வச்ச அவனே வாய் மூடிட்டான், அவன் பாட்டுக்கு போயிட்டான். நீ எதுக்கு இங்க வந்து தாந்தும் தாந்துன்னு குதிச்சிட்டு இருக்க? நீ என்னமோ சம்பாரிச்சு கொடுத்து இந்த வீட்டுக்கு என்ன கோட்டையா கட்டிட்ட? இவளுக்கு போய் நல்லது நினைச்சு நாங்க அங்க போய் அசிங்கப்பட்டுட்டு வரோம். இங்க எப்படி பேசுறா பாரு இவ, என்ன பண்றதுன்னே தெரியலையே இவள.
ஏ உமா, நான் உனக்கு எதுவுமே செய்யல வைக்கலதான், இருந்தாலும் நான் உன் அண்ணன். உனக்கு ஒரு தப்பான விஷயம் நடக்குதுன்னா அதை நான் தட்டி கேட்கிற இடத்துல நான் நிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதனால நீ விவாகரத்து வரைக்கும் போன?
அது ஏன் விருப்பம்னு சொல்லிட்டேன். சும்மா என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காத, கம்முன்னு போய் உன் வேலையை பாரு.
வேலையை பாரா, உனக்காக உன் வாழ்க்கை போச்சுன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுல போய் தகராறு பண்ணி அவனை அடிச்சு துவைச்சிட்டு வந்திருக்கேன். என்னைய பார்த்து வேலையை பாருன்ற, இதுதான் அண்ணனுக்கு கொடுக்குற மரியாதையா?
ஆனா ஊர்ல இல்லாத ஒரு அண்ணன் ஒரு வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை பார்க்கறதுக்கு ஒரு துப்பு இல்ல. இவன் பேச வந்துட்டான் அண்ணே நொன்னேன்னு. உன் குடும்பத்தை பார்க்கறதுக்கே ஒன்னால முடியாம அண்ணன் கிட்ட ஓசி கஞ்சி வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீ என்னைய கண்டிக்க வந்துட்டியா? என் வாழ்க்கை எனக்கு பார்க்க தெரியும். வாழணும்னு நினைச்சா வாழ்வேன், இல்லையா நான் இங்க வந்து இருப்பேன். உன் வேலையை மட்டும் நீ பாரு. உன் குடும்பத்தை பார்க்க முடியா இப்பதான் என்னைய கேட்க வந்துட்டான்.
உமா, உங்ககிட்ட நான் முதல்ல பேசவே கிடையாது. நீங்க கம்முன்னு இருங்க, சரியா? உங்க புருஷங்கிட்ட அதை இதுன்னு சொல்லி இங்க வந்து உக்காந்துக்குவா, இனிமே எல்லாம் நம்ம தலையில வந்து விடியும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏத்தி விட்டு இப்ப என் குடும்பத்துல சண்டையை மூட்டி விட்டீங்க. இப்ப என்ன நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களோ?
நானும் போனா போது கூட பிறந்த பொறப்பு நம்மள பேசுறானா சரி, நம்ம ரத்தம்னு பொறுமையா போலாம். நீ எதுக்கு ஏன் பொண்டாட்டிய பேசுற? அவளை பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? உன் வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனைனோனே நம்ம நாத்தனார் வாழ்க்கை இப்படி பொய்னா போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவன் வீட்டுக்கு போய் பஞ்சாயத்து பண்ணணும், அவனை அடிச்சாவது நம்ம உமா கூட வாழ வைக்கணும்னு சொல்லி சொல்லி அங்க கூட்டிட்டு போய் அவ்வளவு பிரச்சனையும் பார்த்து சமாளிச்சு இங்க வந்தா நீ அவளையே ஏளனமா பேசிட்டு இருக்கியா?
அவங்க யாரு என் வாழ்க்கையில தலையிடுறதுக்கு?
யாரா இந்த வீட்டு மருமக என் பொண்டாட்டி.
என்னங்க கம்முனு இருங்க, எதுவும் பிரச்சனை வேண்டாம். போதுமாடி, ஒரு வாரம் என் பையனை வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போய் வேலை செய்யறேன்னு எங்களை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி கொடுத்து இப்ப அவனை எங்களுக்கு எதிராவே திருப்பிட்டல. இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? நீயும் உன் ஆத்தாக்கறி இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க?
ஏமா நீ என்னமா உமா கூட சேர்ந்துட்டு ஆடிட்டு இருக்க? புள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா அதுல போய் தலையிட்டு அவளுக்கு நல்லது பண்ணி வைக்கணும், இல்லையா அவளுக்கு நல்லது சொல்லி கொடுத்து அனுப்பி வைக்கணும். அதை விட்டுட்டு அவ எது பண்ணாலும் அதுக்கு கூட கும்பிடு போட்டு அவ வாழ்க்கையை கெடுத்து வச்சுட்டு இப்ப நீ இருந்து பண்ண வேண்டியதை பத்திரகாளி உன் இடத்துல நின்று பண்றதுக்கு அவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்கா. நீ என்னமோ அவளை குறை சொல்லிக்கிட்டு இருக்க.
எங்க விடுங்க, வேண்டாம் விடுங்க. இத்தனை வருஷம் இங்க இருக்க வரைக்கும் நல்லா இருந்த அவ உன்னை கூட்டிட்டு போய் இங்க என்னத்தை சொல்லி மாயமந்திரம் பண்ணான்னு தெரியல. இப்ப நீ அவ பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுற. இந்த அம்மா பேச்சு உனக்கு புரியலல்ல?
போதுமா, உங்க இஷ்டத்துக்கு பண்ணி பண்ணி அவ வாழ்க்கையை இந்த அளவுக்கு ஆக்கியிருக்கீங்க. என்ன சத்தமா கிடக்குமா இருக்கு. சோ இந்த வீட்டுல நிம்மதியா தூங்க கூட விட மாட்டாங்க போல இருக்கே. ஐயோ, ஏற்கனவே இவ நம்ம குடும்பத்தை அவ்வளோ இதா நினைக்கிறா. இதுல இதுங்க வேற வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருந்தா இவ எந்திரிச்சானா அவ்வளவுதான், என்னை விட்டுட்டு ஒரேதான் போயிருவா போல இருக்கே. இந்த அம்மாவுக்கும் உமாவுக்கும் என்னதான் பிரச்சனைனே தெரியல. இதுங்களை போய் நாலு போடு போட்டா தான் அடங்குங்க, இல்லைன்னா இப்படிதான் வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு மனசுல நிம்மதியே இல்லாம பண்ணிருங்க.
ஏமா இந்த தண்ணி போதுமா? இல்ல இன்னும் எடுத்துட்டு வந்து ஊத்தணுமா? வேணாமா போதும். ஏமா ஒரு பைப் எதுவும் இங்க வைக்கலாம்ல, இல்லையா ஓஸ் எதுவும் வாங்கி வச்சு அந்த பைப்ல இருந்து இங்கேயே டைரக்டா இது பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு குடத்துல எடுத்துட்டு வந்து ஊத்திக்கிட்டு என்னைக்கு இதெல்லாம் நிரப்பி முடிக்கிறது? ஏண்டி ஒரு நாள் இந்த குடத்துல தண்ணி எடுத்து ஊத்துனதுக்கு என்னடி இப்படி கெராக்கி பண்ணுற? உங்க அப்பன் கிட்ட வேணா நீ சொல்லு, தண்ணியே இங்கேயே கொண்டு வந்து விடுவாருல்ல. உனக்கு பாவம் செஞ்சா இதுவும் பேசுவா, இதுக்கு மேலேயும் பேசுவாமா. சரி அது கிடக்குது. உங்க அப்பனுக்கு இப்படி ஆனா கோயில்ல பால் அபிஷேகம் கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டி இருக்கேன். என்னது? இல்லடி, உங்க அப்பனுக்கு உடம்பு நல்லானா கோயில்ல வந்து பால் அபிஷேகம் பண்றேன்னு வேண்டி இருக்கேன். நாளைக்கு போயிட்டு வந்துருவோமா? அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா, போயிட்டு வந்துருவோம். இல்லைன்னா சாமி குத்தமாயிடும். போயிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு வருவோம். அப்பாவுக்கு ஏன்னா இப்படி மண்டையில அடிபட்டுக்கிட்டே இருக்கேனே ஒன்றும் புரியல. ஆட்டமும் திமுரு தெனாவட்டு இருந்தா இப்படித்தான். வீட்டில் அடங்காதவனு ஊர்ல உள்ளவன் அடக்கிற மாதிரி இந்த ஆளை அந்த தேங்காய் தான் அடக்கிக்கிட்டு தெரியுது. போயிட்டு வந்துருவோமா. ஏண்டி ஒரு வார்த்தை உங்க அப்பங்கிட்ட சொல்லுடி. நான் சொன்னேன்னா நீ வேணும்னு திமிருக்கு பண்றேன்னு சொல்லுவாரு. அவர் நல்லதுக்கு நான் பண்றேன்னு சொன்னாலும் அவருக்கு புரியாது. ஒரு எட்டு போய் சொல்லு போ.
ஆ சரிம்மா. உன் அப்பனுக்காக நான் வேண்டுதல் வச்சேன்னு நினைக்கிறியா? உன் அப்பன் இப்படி ஆகணும் தாண்டி வேண்டுதலே வச்சேன். அந்த கடவுளுக்கு நான் எத்தனை வேண்டுதல் வச்சோம் அதெல்லாம் கூட நிறைவேற்றல. ஆனா இதை கேட்ட உடனே நிறைவேற்றிருக்கானே, அந்த கடவுளுக்கே தெரியுது உன் அப்பன் லட்சணம் என்னன்னு. அப்பா, என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வாமா.
தூங்கலையா நீங்க?
இல்லம்மா, எங்க தூக்கம் வருது? உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஆனா தூக்கம் தான் வரமாட்டேங்குது.
அப்படிதான்பா இருக்கும், அடிபட்டிருக்குல்ல. சரிப்பா, நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா?
எதுக்குமா?
இல்லப்பா, அம்மா உங்களுக்காக வேண்டுதல் வச்சாங்களாம், அதுதான் உடம்பு நல்லானோனையும் கொண்டு வந்து செய்கிறேன்னு. இப்போதான் உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல, அதுதான் போயிட்டு நம்ம பால் விஷயம் மட்டும் கொடுத்துட்டு வந்துடுவோம். நாளைக்கு போயிட்டு வந்துருவோமாப்பா?
இல்லம்மா, எனக்கு எங்கிட்டு வரத்துக்கெல்லாம் உடம்பு இப்போ கொஞ்சம் ஒத்துழைக்கலம்மா. இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
அப்பா அப்பெல்லாம் சொல்லாதீங்கப்பா. ஊர்ல உள்ளவங்களுக்கு ஆப்பு வைக்கிறது வேட்டு வைக்கிறதுன்னா உங்க அப்பனுக்கு முடியும், கோயில் குளத்துக்கு போறதுன்னா உங்க அப்பனுக்கு வலிக்கும். ஏமா நீ வேற ஆரம்பிக்காத, அப்பா அதெல்லாம் வருவாரு. ஏண்டி சாமி சக்தி உள்ள சாமிடி, வேண்டுதல் வச்ச உடனே நடந்துருச்சு. அதுக்கு தான் சொல்றேன், போயிட்டு பால் விஷயம் கொடுத்துட்டு வந்துருவோம். சரிம்மா நீ போ. இப்ப வச்ச வேண்டுதலை பழிச்சு கொடுத்துட்டாரு, இனிமேலும் இந்த ஆளு பண்றதுக்கு நான் வேண்டுதல் வைக்கணும்ல. இப்ப இதை செஞ்சாதான் அதுக்கப்புறம் நான் கேட்கறதெல்லாம் செய்வாரு. எப்பா போயிட்டு வந்துருவோம்ப்பா.
சரிம்மா, இல்லைன்னா உன் ஆத்தாக்காரி நிம்மதியா இருக்க விட மாட்டா. போயிட்டு வந்துருவோம்.
படுபாவி பையன் எப்படி வந்து வீடு பூந்து அடிக்கிறான் பாரு. என் சாமி ரொம்ப வலிக்குதா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, அவன் பாட்டுக்கு முரட்டுத்தனமா வீட்டுக்குள்ள பூந்து நான் சொல்ல சொல்ல கேட்காம உன்னை அப்படி அடிக்கிறான். எனக்கு வந்துச்சு பாரு ஆத்திரம். இந்நேரத்துக்கு வேற எவனாவது இருந்திருந்தாலும் வெளுத்து வாங்கியிருப்பேன். என்ன பண்றது, இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு சம்மந்தி வீடா இருந்துச்சுன்றத வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்தேன்.
ஏம்மா பாவமா, அவரு ஏதோ தங்கச்சி மேல இருக்க பாசத்துல வந்து அப்படி அடிச்சிட்டு போயிட்டாரு.
ஆமா பாவம், வெங்காயம் பாவம். இந்நேரத்துக்கு அவன் அடிச்சு உனக்கு ஏதோ ஒண்ணு ஆகி போயிருந்தா எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான்டா. உன்னைய விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன்? போதாத குறைக்கு இப்ப பொண்ணு வேற பார்த்தாச்சு, கல்யாணம் வேற இருக்கு. இவன் உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அந்த புள்ளையோட நிலைமை என்ன? இவ பாட்டுக்கு வந்து ஆடுறானுங்க.
ஏம்மா அதான் அவரே சொன்னார்ல, அவர் ஊர்ல எல்லாம் அவங்க கிட்ட அதை சொல்லாம மறைச்சிருக்காங்க. அது தெரிஞ்சதுனாலதாம்மா அவர் கோவத்துல வந்து இங்க பேசியிருக்காரு. மத்தபடி அவரை எதுவும் சொல்லாதம்மா, பாவமா அவரு.
என்ன பாவமா போ. இந்நேரத்துக்கு உனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருக்கணும், அப்பதான் என் சுயரூபத்தை இவங்க பாத்திருப்பாங்க. அவ வீட்டை விட்டு போனாலும் அவ பீடை நம்ம வீட்டை விட்டு போகவே போகாது போல இருக்கே. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. என்னதான் போய் எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. தாத்தா பாட்டி, எப்படியோ பல பிரச்சனையை கடந்து உங்க பேத்திக்கு இப்போ நிச்சயம் ஆயிடுச்சு. நாளைக்கு கல்யாணம். நாளையோடு இந்த வீடு எனக்கு சொந்தம் இல்லைல்ல. இனிமே நான் அவங்க வீட்டில் தான் இருக்க போறேன். ஆனா உங்களோட நினைவுகளையும் விட்டுட்டு எப்படிதான் நான் இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நீங்க என் கூடயே இருக்கணும். என்னோட மொத வாழ்க்கை தான் எப்படி எப்படியோ போச்சு. இந்த வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நீங்க எனக்கு துணையாவே இருக்கணும். என்னை விட்டுட்டு எப்பயும் நீங்க போயிடக்கூடாது. அமுதா, அண்ணி போல இருக்கு. வாங்க நீ வாங்க, உட்காருங்க. நீ காப்பி எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்ல நீ நாளைக்கு கல்யாணம் இல்ல, எல்லாத்தையும் அவசரத்துக்கு எதையும் எடுக்க முடியாது. அதான் துணி எல்லாம் அப்புறம் நகை இதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். எதுக்குமா இதெல்லாம்? இதெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். என் தம்பி சம்பளம் வாங்கி அவன் புதுசா வாங்கி தர போறான். புதுசா கட்டிக்க. எதுக்கு இந்த பழசெல்லாம் சுமந்துக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, நீ புதுசு வருதுன்றதுக்கோசரம் பழசை தூக்கி வீசக்கூடாது. என்னைக்குமே இதுதான் நிரந்தரம். இது என் கூடயே இருந்தது. அதுவும் இல்லாமல் பாட்டி தாத்தா எனக்காக பார்த்து பார்த்து வாங்கினது. அதான் இதெல்லாம் இருந்தால் அவங்களே என் கூட இருக்க மாதிரி இருக்கும். சரி சரி. அப்புறம் அது என்னது பாக்ஸ் மாதிரி? இது வாங்க நீ. ஆமா, அது என்ன நகைப்பெட்டியா? ஆ ஆமாங்க நீ. எடுத்து பாருங்க நீ. எல்லாம் இருக்கட்டும். எத்தனை பவுன் இருக்கு? அண்ணி 7 பவுன் இருக்குங்க நீ. போன தடவை உனக்கு கல்யாணத்துல 10 பவுன்ல போட்டாங்க. ஆமாங்க நீ போட்டாங்க. அதான் அந்த மனுஷன் தான் வந்து குடிச்சு அதை இதுன்னு பண்ணி என் நகையெல்லாம் வித்து தின்னுட்டார்ல. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டதுக்கு அப்புறம் நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சதுல எடுத்தது. ஓ சரி சரி. ம் அப்புறம் என் தம்பிக்கு செயின் எதுவும் போடுறியா? ஏன் நீ இந்த நகை முழுக்கவுமே அவருக்கு தான். இதுல எங்க போய் நான் தனியா எடுக்கிறது? என்கிட்ட தான் காசு எதுவும் இல்லைல்ல. இல்ல கல்யாணத்துக்கு நகை கீது போட்டா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். சரி இதுவே என் தம்பிக்கு தானே, இருந்துட்டு போட்டோம். ம் சரிங்க. நீ சொல்லியிருந்தீங்கன்னா இதை கூட உருக்கி அவருக்கு ஒரு செயினா வாங்கியிருப்பேன். இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும். சரி நீ பாரு, வீட்டுல வேலை இருக்கு. நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு பார்க்கத்தான் வந்தேன். ஆ சரிங்க. நீ சாப்பிட்டுட்டு போலாம்ல? இருக்கட்டுமா, ஒன்றும் வேண்டாம். வரும்போது தான் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஆ முதல்ல அந்த உமா 50 பவுன் போட்டுட்டு வந்தா, இவன் வெறும் 7 பவுன் தான் போட்டு வரா. நம்ம இது நகையை போடு, அதை போடு, இதை போடணும், அவ்வளோதான். இந்த மனுஷன் என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவாரு. நீ என்னத்தை போட்டு கிழிச்சிட்டு வந்த, இங்கே அதை இதைன்னு கேட்குற அப்படின்னு. அதனால வாயை மூடிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்போம்.